ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த வீடியோ அடுத்த சம் பார்க்கலாம். ப்ரீவியஸ் கொஸ்டின், ஒரு குறிப்பிட்ட தொகையானது கூட்டு வட்டி முறையில் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ரூபாய் பதிமூணாயிரத்தி முன்னூத்தி எண்பதாகவும் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு இருபதாயிரத்தி எழுபதாகவும் வளர்ச்சி அடைகிறது எனில் அந்த தொகை எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கூட்டு வட்டின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு அமௌண்ட் வருது, சிக்ஸ் இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு அமௌண்ட் வருது, அந்த தொகை என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இதெல்லாம் எதுவுமே வந்து குடிக்கல கொடுக்கல. இந்த மாதிரி கொஸ்டின் வந்து கொஞ்சம் டஃப்பான கொஸ்டின் தான், டைமும் ரொம்ப கன்சியூம் ஆகும். ஆனால் இந்த கொஸ்டின் இந்த மாதிரி வந்துச்சுன்னா எப்படி ஈஸியாக சால்வ் பண்றதுங்கிறத நான் சொல்லித்தரேன். இப்போ இதை வச்சு நம்ம அடுத்த வாட்டி வந்து இந்த மாதிரி கஷ்டமா வந்துச்சு அப்படின்னோம்னா டக்குன்னு ஈஸியாக வந்து நம்ம போட்டுடலாம். ஃபர்ஸ்ட் கூட்டு வட்டி அப்படின்னம்னா அதோட அமௌண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலாங்கிறது நமக்கு தெரியும். P into one plus R by hundred the whole power n. கூட்டு வட்டினா இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ நமக்கு இதுல என்ன கொடுத்துருக்காங்க, த்ரீ இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, சிக்ஸ் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த சம்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே எழுதிக்கலாம். ஓகேங்களா? அதாவது P into one plus R by hundred, பியும் தெரியாது ஆரும் தெரியாது, ஆனா பவர் என்னங்கிறது என்னன்னு தெரியும், த்ரீ இயர்ஸ்னு தெரியும். அந்த த்ரீ இயர்ஸ்க்கு என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க, பதிமூணாயிரத்தி முன்னூத்தி எண்பது. இந்த அமௌண்ட் இந்த ஃபார்முலா வச்சு நான் இதை எழுதியிருக்கிறேன். அடுத்து அதே மாதிரி சிக்ஸ் இயர்ஸ்க்கு எவ்வளோ, இருபதாயிரத்தி எழுபது. இந்த ஃபார்முலாவை அப்படியே எழுதி இதை சிக்ஸ்ன்னு போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், இது எல்லாத்தையும் சால்வ் பண்ணாதானே நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இப்போ இந்த மாதிரி இதை வந்து சால்வ் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணலாம், இதுதான் சிக்ஸுங்கிறது பெரிய நம்பர், இது வந்து த்ரீங்கிறது சின்ன நம்பர். அப்போ என்ன பண்ணலாம், இந்த ஈக்குவேஷன் டூவை ஈக்குவேஷன் ஒன்னால டிவைட் பண்ணலாம். ஓகேங்களா? இது வந்து ஈக்குவேஷன் டூன்னு வச்சுக்கோங்க, இது வந்து ஈக்குவேஷன் ஒன்னு வச்சுக்கணும். அப்போ ஈக்குவேஷன் டூவை என்ன பண்ணிக்கலாம், ஈக்குவேஷன் ஒன்னால டிவைட் பண்ணணும். அப்போ இது வந்து மேலே வரணும், P into one plus R by hundred the whole power six divide by P into one plus R by hundred the whole power three equal to இங்கே என்ன வருது, இருபதாயிரத்தி எழுபது டிவைட் பை பதிமூணாயிரத்தி முன்னூத்தி எண்பது. எதுக்காக இப்படி டிவைட் பண்றோம்னா நம்ம பிங்கிற வேல்யூவை கண்டுபிடிக்கணும். அதுக்காக நம்ம எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கேன்சல் பண்றப்ப நமக்கு என்ன வந்துருது, பி பி கேன்சல் ஆயிரும். இப்போ இந்த இடத்துல பாருங்க, இந்த ஃபார்முலா, அதாவது நம்ம சின்ன பிள்ளையில படிச்சிருந்திருப்போம், A power m divide by A power n. அதாவது பேஸ் ரெண்டும் காமனா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அது டிவிஷன்ல வந்துச்சுன்னா அந்த பவர்ஸை என்ன பண்ணுவோம், மைனஸ் பண்ணுவோம். அதன் பிரகாரம் பார்த்தோம்னா இந்த பி பி கேன்சல் ஆயிடுச்சு, one plus R R R by hundred one plus R by hundred. இதுதான் வந்து ஏங்கிறது இப்படி மாறி இருக்கும். அப்போ பேஸ் ரெண்டும் காமனா இருக்கு, இதுல உள்ள பவர்ஸை மைனஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்க. சிக்ஸ் மைனஸ் த்ரீ என்ன வந்துடும், த்ரீ. அதை தான் நான் இங்க டைரக்டா போட்டிருக்கேன், one plus R by hundred the whole power. இந்த சிக்ஸையும் த்ரீயையும் மைனஸ் பண்ணோம்னா என்ன வரும், த்ரீன்னு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த இருபதாயிரத்தி எழுபது பதிமூணாயிரத்தி முன்னூத்தி எண்பது இதை வந்து நீங்க அடிச்சு போட்டீங்க அப்படின்னம்னா த்ரீ பை டூ வந்து வரும். ஓகேங்களா? டைரக்டா இது நான் வந்து எந்த டேபிள்ல போட்டிருப்பேன் அப்படின்னம்னா இருநூத்தி இருபத்தி மூணாவது டேபிள்ல வகுத்திருப்பேன். ஓகேங்களா? இதை நீங்க அடிச்சு போட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சின்ன சின்ன நம்பர்ல போட்டீங்கனாலும் உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். நான் டேரக்டா இங்க நம்பர்ஸ் வந்து நானூத்தி நாற்பத்தி ஆறு, இங்க அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது வந்துச்சு. அப்ப அது ரெண்டையும் பாக்குறப்ப இருநூத்தி இருபத்தி மூணு, இது ரெண்டு டைம் வரும், இது மூணு டைம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டா போட்டுட்டேன். நீங்க சின்ன நம்பர்ல கூட மல்டிப்ளை பண்ணி பாத்துக்கலாம். ஓகேங்களா? அப்ப இதோட ஆன்சர் என்ன வந்துருச்சு, த்ரீ பை டூ. நமக்கு one plus R by hundred the whole power three என்ன ஆன்சர் வந்திருக்கு, த்ரீ பை டூ வந்திருக்கு. இதை நம்ம இப்போ எங்க போய் சப்ஸ்டியூட் பண்ணலாம், இந்த இடத்துல இருக்கு பாருங்க, one plus R by hundred the whole power three, அதோட வேல்யூ வந்து த்ரீ பை டூன்னு இருக்கு. அப்ப அந்த இடத்துல அப்படியே போட்டுடலாமா? அதாவது பதிமூணாயிரத்தி முன்னூத்தி எண்பது இன்ட்டு அதாவது பதிமூணாயிரத்தி முந்நூற்றி எண்பது ஈக்குவல் டு பி இன்ட்டு இந்த இதுக்கான ஆன்சரை நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம், த்ரீ பை டூ. அப்போ த்ரீ பை டூ நமக்கு பிங்கிற இந்த வேல்யூ தானே நமக்கு வேணும். அப்போ இந்த பி மட்டும் இங்கிட்டு வச்சுக்கிட்டு இந்த த்ரீ பை டூ வந்து இந்த சைடு ஈக்குவல் டுக்கு இங்கிட்டு போகிறப்ப த்ரீ பை டூ என்னவா மாறிடும், டூ பை த்ரீயாக மாறிடும். அப்போ P is equal to two by three into இந்த பதிமூணாயிரத்தி முந்நூற்றி எண்பது அப்படியே இருக்கும். இதை மூணால நீங்கள் அடிச்சு போட்டிங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி அறுபது வரும். இதை ரெண்டோட மல்டிப்ளை பண்ணோம்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரும். அப்போ இது வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக போட்டுட்டோம். அதாவது இப்போ நமக்கு பார்க்குறப்ப ஈஸியாக இருக்குது. அப்போ நமக்கு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்துச்சு, இனிமேல் எக்ஸாமில் வந்துச்சு அப்படின்னம்னா நமக்கு வந்து பயப்பட தேவையில்ல. கூட்டு வட்டியில் இந்த மாதிரி வந்து மூணு வருஷம், ஆறு வருஷம், இல்லை பத்து வருஷம், அஞ்சு வருஷம் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நம்ம இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணிட்டு எது பெரிய நம்பராக இருக்கோ அதை சின்ன நம்பரால் இப்படி டிவைட் பண்ணோம்னா நமக்கு காமன் ஃபேக்டர்ஸ்லாம் வந்து நமக்கு வந்து வகுப்பட்டுரும். மீதி உள்ளதை வச்சுக்கிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் இதில் ஏதாவது ஒரு இதுக்கு ஆன்சர் வந்திருக்கும், பவர் த்ரீல உள்ளதோ பவர் சிக்ஸ்ல உள்ளதோ ஏதோ ஒரு இதுக்கு நமக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கும். அதை இதில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா அதை இந்த சைடு கொண்டு வந்தோம் அப்படின்னம்னா பியோட ஆன்சர் வந்து கிடைச்சிரும். இப்போ நமக்கு பார்க்குறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கும். இனிமேல் வந்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரப்ப நம்ம மிஸ் பண்ணாமல் போட்டுடலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.